வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நம்ம இப்போ பண்ண போகிறது வந்து கேப்ப ரொட்டி. இது வந்து அம்மாச்சி காலத்துல இருந்தே நம்ம ஊரில் பாரம்பரியமாக செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு ரொட்டி தான். இப்போ நிறைய பேர் இப்போ அதை மறந்துட்டு வந்துட்டோம். சரி, இதை எப்படி செஞ்சு பார்க்கலாம். ஏன்னா இந்த கேப்ப ரொட்டியில் வந்து முருங்கைக்கீரை போட்டு செய்யும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால இப்போ நம்ம வந்து கேப்ப ரொட்டி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கேப்ப ரொட்டி செய்கிறதுக்கு முதல்ல நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, நாலு குட்டி குட்டி வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் தேங்காய் சில்லி சில்லாக நறுக்கி வச்சுருக்கேன். வீச்சு வீச்சா, கட்டம் கட்டமாக இல்லாமல் கொஞ்சம் வீச்சு வீச்சாக நறுக்கி வச்சுருக்கேன். முருங்கைக்கீரையை வந்து லைட்டாக ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு வதக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் வந்து பச்சை மிளகா, பச்சை மிளகா எப்படி எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னா, நடுவில் இருக்கிற விதை, காம்பு, விதை இதெல்லாம் எடுத்துட்டு ரெண்டு மூணு பச்சை மிளகா வந்து நறுக்கி வச்சுருக்கேன். அதோட சேர்த்து நாட்டு சக்கரை, இது எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். இந்த முருங்கைக்கீரை வந்து ஹீமோக்ளோபின் யாருக்கு கம்மியாக இருக்கோ இவங்க இந்த இதெல்லாம் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லது. அடுத்து வந்து ஒரு டம்ளர் வந்து கேப்ப மாவு, கேப்பையை அரைச்சி க்ளீன் பண்ணி நல்லா காய வச்சு அரைச்ச பவுடர் இது. கேப்ப மாவு வந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஒரு டம்ளர் மாவுக்கு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, ஏன்னா நம்ம கொஞ்சம் இனிப்பும் சேர்த்துக்கிறோம். இனிப்பு சேராமல் முக்கியமாக காரமாக இதை செய்யவும் முடியும். அப்படி செய்யும்போது சட்னி தேவைப்படும். தேங்காய் சட்னி அந்த மாதிரி அதோட சேர்த்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஆனால் இதில் வந்து நம்ம இனிப்பும் போட்டு செய்யும்போது காரமும் இருக்கும், இதில் வந்து இனிப்பும் இருக்கும். இது வந்து ஸ்நாக்ஸ் மாதிரியே சாப்பிட்டுக்கலாம். சாயந்தரமாக நம்ம பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரியே செஞ்சு கொடுக்கலாம். இப்போ இந்த மாவில் வந்து தேங்காய் சில்லெல்லாம் போட்டாச்சு. அடுத்து வந்து முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை வந்து நான் மூணு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன் ஒரு டம்ளர் கேப்ப மாவுக்கு. இது வந்து குட்டி குட்டி வெங்காயம், அதனால நாலு. ரொம்ப பெரிய வெங்காயம் கிடையாது. ரொம்ப பெரிய வெங்காயமாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கிட்டாலே போதும். அதுக்கப்புறம் வந்து மூணு பச்சை மிளகாய், விதை காம்பு எடுத்துட்டு விதைகள் நீக்கப்பட்ட பச்சை மிளகாய், அதில் நாட்டு சக்கரை. நாட்டு சக்கரை இல்லைன்னா வெல்லம் பூவும் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெல்லம் போட்டாலும் நல்லாயிருக்கும். கருப்பட்டி போட்டால் கூட இடித்து போட்டால் நல்லாயிருக்கும். கருப்பட்டியும் போட்டுட்டு முதல்ல தண்ணி விடாமல் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா இதில் இருக்கிற ஈரப்பதம் இருக்கு இல்லையா, அந்த ஈரப்பதம் நம்ம தண்ணியை முதல்ல ஊற்றிட்டோம்னா ரொம்ப பிசு பிசுன்னு ஆயிரும். அப்புறம் தோசை கூட ஊற்ற முடியாது. அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை போட்டு நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா ஒன்று சேர்ற மாதிரி நல்லா பிணைஞ்சு விடணும். நல்லா பிணைஞ்சு விட்டுறணும். அந்த ஈரம், அந்த முருங்கை கீரையில் இருக்கிற ஈரம், வெங்காயத்து ஈரம், இது எல்லாமே வந்து மாவுல நல்லா சேர்ந்து வந்துடணும்.
சேர்ந்து வந்தோடனே அப்போவே கொஞ்சம் மாவு பார்க்குறதுக்கு ஈரத்தன்மை வந்துடும். அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன செய்யணும், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு, நிறைய தண்ணி விட்டோம்னா ஒரு மாதிரி குழ குழன்னு ஆயிரும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிணைஞ்சிட்டே வரணும். அந்த தண்ணியோட அளவு வந்து நமக்கு பார்த்தாலே தெரிஞ்சிடும், இவ்வளோதான் ஊற்றணும் அப்படின்ட்டு. இதில் அளவெல்லாம் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா அந்த ஈரத்தன்மை எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம தண்ணி வந்து சேர்க்க முடியும். இதில் வந்து கரெக்டாக அரை டம்ளர் தண்ணி ஊற்றுங்க, ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுங்கன்னெலாம் சொல்லவே முடியாது. அதனால் நமக்கே தெரியும், தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டால் போதும். கொஞ்சம் நல்லா ஈரப்பதம் வந்த உடனே கொஞ்சம் தண்ணியை நிப்பாட்டிட்டு பிணைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து திரும்ப தண்ணி வேணுமா வேணாமான்னு நம்ம முடிவு பண்ணணும். எடுத்த உடனே நிறைய தண்ணியை ஊற்றிட்டோம்னா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. தோசை கூட வருமா என்னன்னு தெரியல, நான் ஊற்றி பார்த்ததில்லை. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டு பிணைஞ்சிட்டு அந்த ஒரு உருண்டை பிடிக்கிற தன்மை வந்த உடனே ஒரு மூணு ஸ்பூன் ஆயில். நீங்கள் எந்த ஆயில், நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த ஆயில் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அந்த ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் அப்படி பிணையும் போது கையில் ஒட்டாமல் வரும். அந்த உருண்டை பிடிக்கிறதுக்கு ஒட்டாமல் வரும். நம்ம தோசைக்கல்லில் தட்டும் போதும் நம்ம கையிலையும் ஒட்டாது. இந்த ஆயில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். ரெண்டு மூணு தடவை பரட்டி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக எடுத்துட்டு உங்களுக்கு எவ்வளோ பெருசு வேணும் அப்படிங்கிறத பொறுத்து நம்ம வந்து அந்த ரொட்டிக்கு உருண்டை பிடிக்கணும். அதை அப்படியே நல்லா தோசை கல்லில் வச்சு இப்படியே தட்டுனா, இப்படிதான் எங்கள் அம்மாச்சிலாம் தட்டி கொடுப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். எங்கள் அம்மாச்சி ஊருக்கெலாம் போகும்போது கேப்பை ரொட்டி இப்படி தான் சொல்லி கொடுப்பாங்க, செஞ்சு கொடுப்பாங்க. ஆனால் மொறு மொறுன்னு செஞ்சு தந்துடுவாங்க. அப்போல்லாம் வந்து வீட்டிலேயே இருந்த மாடு, நெய், அந்த மணமே வேற. அது எப்படி சொல்றதுன்னே தெரியல. அந்த மணம், அந்த சுவை இன்னும் நாங்கள் சின்ன பிள்ளையில சாப்பிட்டது அப்படியே எங்கள் மனசுலையும் அந்த நாக்குலையும் அந்த சுவை ஒட்டிகிட்டே இருக்கு. நான் சும்மா மூடி போட்டு பார்த்தேன் எப்படி வேகுது அப்படின்னு பார்க்கலான்ட்டு. ஆனால் மூடி இல்லாமே நல்லா வெந்துருது, வெந்து மொறு மொறுன்னு வந்துடுது. மூடி போட்டு பார்த்தேன். ஆனால் ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு நல்ல மொறு மொறு மொறுன்னு வந்தது. உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஆனால் இதில் வந்து நான் எப்போவுமே என்ன செய்வேன்னா கொஞ்சம் கீ நெய் போட்டு தான் சுடுவேன். ஏன்னா அதோட மணமே தனி தானே. ஏன்னா நாங்கள் அந்த சின்ன பிள்ளையில சாப்பிட்ட அந்த ருசி வரணும் அப்படிங்கிறதுக்காக நெய் விடுவேன். இருந்தாலும் அந்த அளவுக்கு நெய் வந்து இப்போ மணமாக இல்லை, அதான் உண்மை.
முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரியா இப்போல்லாம் இருக்குது. அதனால நான் கொஞ்சம் நெய் போட்டு ரெண்டு பக்கமும் அதை அப்படியே நல்லா பரட்டி பரட்டி விட்டு அந்த ஓரங்கள்லாம் கொஞ்சம் மொறுமொறுன்னு வந்துடும். கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் இருக்கும், கொஞ்சம் நடுவில் வந்து மெத்துன்னு இருக்கும், வெந்து வரணும். அதனால ஃபுல்லில் வச்சுட்டு ரொம்ப சிம்லையும் போடக்கூடாது, ரொம்ப ஃபுல்லுலையும் வைக்கக்கூடாது. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்துருச்சு அப்படின்னால அந்த மணத்திலேயே தெரிஞ்சிடும் வெந்துருச்சு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணிட்டேன், மூணையும் ஒன்றாவே போட்டு விட்டுட்டேன். மூணு இதையும் ஒன்றா தட்டுனேன். சீக்கிரம் வேலை ஆயிரும்ல, பெரிய தவா தானே. அதனால மூணையும் ஒன்றா போட்டு தட்டி எடுத்து வச்சிட்டோம். இது இப்படியே சாப்பிட்லாம், ஒன்றும் வந்து சைட் டிஷ்லாம் வேணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் வந்து அதில் இனிப்பு போடாமல் இருந்தால் அந்த காரத்துக்கு உங்களுக்கு தேங்காய் சட்னியோடு சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். நைட் டின்னராக கூட எடுத்துக்கலாம் தேங்காய் சட்னியோட.
அன்பர்கள் நண்பர்கள் அனைவரும் கூடி நன்றியுணர்வுடன் நாம் இவ்வுணவை உண்ணத் தொடங்குவோம்.
வாழ்க வளமுடன். எல்லாரும் செஞ்சு பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
உடல் நலத்துக்கே என்ன விழிப்புடன் இவ்வுணவளவுடன் உச்சியில் நினைவை வைத்து கொள்வோம். உண்போம் இனிய நினைவொடிவ்வுணவை. உடல் நலம் ஆயுள் உயர் புகழ் அமைதி இடமதன் தூய்மை எல்லாம் அமைக. அன்பர்கள் நண்பர்கள் அனைவரும் கூடி நன்றியுணர்வுடன் நாம் இவ்வுணவை உண்ணத் தொடங்குவோம். உடல் நலத்துக்கே என்ன விழிப்புடன் இவ்வுணவளவுடன். இவ்வுணவளித்தோர் இறைவன் அருளால் எவ்வகையாலும் ஏற்றமாய் வாழ்க. எல்லாம் வல்ல இறைவனை போற்றுவோம். நல்லதோர் உணவினை நமக்கே அளித்தோர் வாழ்க வளமுடன். உலக உயிர்களெல்லாம் வாழ்க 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 வளமுடன். வாழ்க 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 வளமுடன். அன்பர்கள் நண்பர்கள் அனைவரும் கூடி நன்றியுணர்வுடன் நாம் இவ்வுணவை உண்ணத் தொடங்குவோம். உடல் நலத்துக்கே என்ன விழிப்புடன் இவ்வுணவளவுடன். காய கற்பக்கலை கற்றோர் அனைவரும் தூய மனதோடு தடவைகள் நரம்பூக்கம் எனும் நல்ல பயிற்சியாம் சிரம்பித்தேறி சிந்தனை உயர ஓலஸ் மூச்சை ஓரிரு தடவைகள் தேஜஸ் உயர்ந்திட செய்தோ நுண்போம், தேஜஸ் உயர்ந்திட செய்தோ நுண்போம். அன்பர்கள் நண்பர்கள் அனைவரும் கூடி நன்றியுணர்வுடன் நாம் இவ்வுணவை உண்ணத் தொடங்குவோம். உடல் நலத்துக்கே என்ன விழிப்புடன் இவ்வுணவளவுடன் உண்ணத் தொடங்குவோம் இவ்வுணவளவுடன். குருவே வாழ்க, குருவே வாழ்க.
வாழ்க வளமுடன். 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 அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள். வாழ்க.